வணக்கங்க. 26/8/24 மாலை 6:30 விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா மாடுகள் கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு வேறு என்ன சந்தேகம் இருந்தாலும் பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவுமே 2 நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவு தான் நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு பதிவுக்கும் தெளிவான விளக்கம் நம்ம குறிப்பிட்டுறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுகளும் அதனுடைய விளக்கத்தையும் ஆடியோவையும் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்கள் வந்து வீட்டில் இருக்கவங்ககிட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். பதிவில் முதலாவதாக நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க, பல்லு 2 பல்லு, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இன்னும் 10 to 15 நாளில் கன்று போட்டுரும். வண்டியிலேருந்து இறக்கி உடனே கயிறு மாற்றி நம்ம வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் பாட்டமாக இருக்குதுங்க. மற்றபடி நல்ல தரமான கிடாரி, பல்லு 2 பல்லு, சினை 9 மாதம், காளை மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. 10 to 15 நாளில் கன்று போட்டுரும். நல்ல பால் வர்க்கமான தெளிவான காங்கேயம் மயிலை செவலை கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. ஏன்னா செவலையில் பல்லு பாக்கியில் பயிர் கொம்பில் நல்ல மடிகால் சுத்தத்தில் பால் வர்க்கமாக அதிகமாக விற்பனைக்கே கொண்டு வர முடியறது இல்லைங்க. 1 2 அவ்வப்போது விற்பனைக்காக வருது. நல்ல மாடுங்க. நாளைக்கு பல் சேரும்போது உருவத்தில் நல்ல பெரும் மாடாக வரும். தோல் பார்த்திங்கன்னா நல்ல ஷைனிங்கான தோலுங்க. வால் இறக்கம், பல்லு பாக்கி, கொம்பு ரெண்டும் முன்னது பின்னது மாறலை, பயிர் கொம்பு, காம்போர்ஸ் இருக்குதுங்க, மடி இலக்கம் இருக்குது, எல்லா பொறுப்புமே இருக்கக்கூடிய தரமான ஒரு செவலை கிடாரிங்க. விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா எப்போ வேணாலும் நேரில் போய் பார்க்குறதுக்கு முகவரி வாங்கிக்கலாம். போய் பார்த்துட்டும் கூட நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஏற்றி விட்டுருவாங்க. கயிறுகள் மாற்றி குடல் புழு நீக்கம் செஞ்சு பாதுகாப்பாக உங்கள் வீட்டில் கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. ஜாயிண்ட் வாடகை 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற நண்பர்களுக்கு மாவட்டங்கள் எந்த ஊராக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 நாள் 3 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பேற்றுக்கிறோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து பதிவுகள் போடுறோம். மதியம் பதிவு வந்து ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும், மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்தும் பதிவுகள் போடுறோம். இரு பதிவுகளுக்கும் தனித்தனியாக தொலைபேசி எண்கள் நம்ம கொடுத்துருக்குறோம். முழுமையாக விளக்கத்தை கேட்டுட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. தரமான செவலக்கிடாரி, 2 பல்லு, 9 மாதம் சினை, 15 நாளில் கன்று போடும், 49,000 விற்பனை விலைங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல தரமான மயிலை காளை கன்றுங்க. கண்ணுக்கான வயசை வந்து பார்த்தீங்கன்னா 10 to 11 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க. சன்ன வாலில் புறவெட்டு ஏற்றத்தில் தெளிவான ஒரு மயில காளை கன்று. விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க. ஏன்னா கூறுவாரான காளைக்கன்றுகள் குறிப்பாக காங்கேயத்தில் மயிலை செவலைக்காரி காராம்பசு எல்லாமே எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வருதுங்க.
இனவிருத்தி காளைகளே வந்து ரொம்ப எண்ணிக்கையில் கம்மியாக இருக்குதுங்க. இன்னொரு 4-5 வருடங்களுக்கு அப்புறம் இனவிருத்திக்கு இனச்சேர்க்கை பண்ணுறதுக்கு நல்ல தரமான காளை கன்றுகள் கிடைக்குமாங்கிறது சந்தேகமாக தான் இருக்குதுங்க. நல்ல கன்றுகளாக தேர்வு பண்ணி போடுறோம். வேணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கலாமுங்க. 11 மாதம் வயசு இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குது, தாடையும் இறக்கம் இல்லைங்க. கொம்புகள் ரெண்டும் வந்து பயிர் கொம்பு, அளவான முக அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீளம் இல்லாமல் அருமையான முக அமைப்பில் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை காளை கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு 10 மாதம்தான் ஆகுதுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டில் பால் ஊட்டி வளர்ந்த கண்ணுங்க. ரெட்டை திமிழ், ரெட்டநாடி உடம்பு, புறவு ஏத்தம், வால் இறக்கம், அருமையான முக அமைப்பு. பூச்சிக்கு அதாவது இனவிருத்திக்கு வளர்க்குறனாலும் வளர்க்கலாம், இல்லை வந்து நீங்கள் ரேஸுக்கு வளர்க்குறனாலும் வளர்க்கலாம். நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு காளை கண்ணுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 27,000 ரூபாய்ங்க. 10 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல புறவட்டு ஏத்தம், வாழை இறக்கம், முகம் பார்த்திங்கன்னா அருமையான முக அமைப்பு. நாளைக்கு மாடானாலும் காளையானாலும் நல்ல பெருவெட்டாக வருங்க. ஏன்னா பால் வர்க்கமான கண்ணுங்க, நல்லா பால் ஊட்டி வளர்ந்துருக்கு. இது மாதிரியான கன்றுகளை நம்ம இனவிருத்திக்கு வளர்த்தணும் அப்படின்னம்னா இதிலிருந்து பிறக்கக்கூடிய கன்றுகள் நல்ல பால் வர்க்கமான கன்றுகளாக வரும். தரமான காங்கேயம் செவலை காளை கன்று விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் தேர்வு பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண் வந்து பயங்கர சுறுசுறுப்புங்க. நீங்கள் வந்து அவிழ்த்து பிடிச்சிங்கன்னா கையில் பிடிக்க முடியாது, அந்தளவுக்கு நல்ல கண்ணுங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்ங்க.